கையை கீழே போட்டுங்க, ஃப்ரீயா இருக்கும்.
என் ஆர்வ நண்பன் வெற்றி இறப்பு வந்து நான் எப்படியாவது உயிரோட வந்துடுவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன்.
ரெடி, பேசலாம்ண்ணா.
அவங்க குடும்பம் மாதிரி நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். எனக்கு நீ நேற்று 4 மணிக்கு கேட்டதுலேருந்தே மனசு சரியில்லை. அவர் எப்போ வருவார் நேராக பார்ப்போம் அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான படைப்பு, அடுத்த படைப்புக்காக காத்திருந்தோம். அவர் இல்லாதது அவங்க குடும்பத்துக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
வாண்ணா, பார்த்தோண்ணா.
ஏய், யாரும் உள்ள வராத, டைட் பண்ணு. ஏய், ரெடியா? ஓகேண்ணா. அண்ணா.
அண்ணன் saidai duraisamy மகன் வெற்றி சேரன் அவருடைய இறப்பு பேரிழப்பு. கிட்டத்தட்ட 9 நாள் அவங்க வந்து பாடியை தேடியிருக்காங்க. நாங்கள் எல்லாமே தேமுதிக சார்பில் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்தது கண்டிப்பாக அவர் மீண்டும் வருவார் எதிர்பார்த்தோம் நாங்கள். ஆனால் அவர் மரணம் செய்து நம்ம கேட்டு நமக்கு மரணம் செய்து நம்ம வந்தது. அவருடைய ஆத்மா சார்ந்தடிய தேமுதிக சார்பிலும் என்னுடைய ஆழ்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம். நீ பேச.
வெற்றி அண்ணன் வந்து எனக்கு வந்து 12 வருஷம் மேலே எனக்கு அண்ணனை ரொம்ப நெருங்கிய நண்பர் எனக்கு. ஏன்னா நானும் வெற்றி அண்ணனும் டாக் ஷோவில் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்கோம். நானும் அண்ணனும் உலக லெவலில் எல்லா பக்கமும் டாக் ஷோ பண்ணியிருக்கோம். நான் ஒரு பிரீட் எடுத்துகிட்டு டாக் ஷோ அண்ணன் பண்ணுறப்போ அண்ணன் இன்னொரு பிரீட் எடுத்துகிட்டு டாக் ஷோ பண்ணியிருக்காரு. World dog show, Italy, Amsterdam எல்லா இடத்துலையுமே நானும் அண்ணனுமே நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணி நிறைய டாக் ஷோ பண்ணியிருக்கோம். அண்ணன் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அனிமல் லவ்வர் அவர். இப்போ கூட ஒரு அனிமல் லெப்பர்டு ஃபோட்டோ எடுக்க போய் தான் இந்த மாதிரி ஒரு ஆயிருக்கு. நிச்சயம் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். இந்த நேரத்தில் அவங்க குடும்பத்துக்கு என்னோட தைரியத்தை நான் சொல்லிக்கிறேன். அந்த 2 பசங்களுக்கும் கடைசி வரைக்கும் என்ன ஒரு அண்ணனா நான் கூட இருப்பேன். ஏன்னா அண்ணன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி saidai duraisamy அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்களோட கண்டோலன்ஸ் சொல்லிக்கிறோம்.
ஆனந்த், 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 வீடியோ போயிடலாமா?